நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்கள். ரோமர் 6:22.
நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. ரோமர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். ரோமர் 8:15.
நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர். 1 கொரிந்தியர் 3:23.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். 1 கொரிந்தியர் 3:16.
நீங்கள் விசேஷித்தவர்கள். மத்தேயு 6:26.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள். 1 கொரிந்தியர் 3:9.
நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். மத்தேயு 5:13.
நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். 1 பேதுரு 3:9.
நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் மற்றெல்லாவற்றிலும் சம்பூர்ணம் உள்ளவர்களாக்கப்பட்டிருக்கிறீர்கள். 1 கொரிந்தியர் 1:5.
நீங்கள் இயேசுவுக்கு சாட்சிகள். அப்போஸ்தலர் 1:8.
நீங்கள் யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்களாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுவதற்கு காத்திருக்கிறீர்கள். 1 கொரிந்தியர் 1:7.